செய்தி வந்து 24 மணி நேரம் கண்கொத்தி பாப்பா இருந்தால் தான் அதை கவர் பண்ண முடியும். நான் அப்போ தான் வந்து இறங்குவேன். ஏதாவது ஒரு வெளிநாட்டிலேருந்து உடனே ஃபஸ்ட்டு கால் அவர் தான் இருக்கும். அண்ணே அப்படிம்பாரு. எனக்கு சொல்லுங்க முத்துக்குமார், என்னங்க நீங்கள் இப்போ யுஎஸ்ஏ போயிட்டு வந்தீங்களா, என்ன நிலைமைங்க அப்படிம்பாரு. ஸோ அந்த செய்தியை அடுத்த ஒரு 5வது நிமிடத்தில் வந்து வெளியிட்டுருவார். அவர் வந்து டைம் எல்லாம் பார்க்க மாட்டார். 24 மணி நேரம் வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதர்லாம் அது முத்துக்குமார் அவர்கள் தான். இவரை பற்றி பேசினா பேசிகிட்டே இருக்கலாம். ஆனால் நம்ம ஒரு கம்யூனிகேஷன் நம்ம தொழில்துறைக்கும் மருத்துவத்துறைக்கும் எஜுகேஷன் துறைக்கு கிடைச்சலாம் திருப்பூருக்கு, அது முத்துக்குமார்னால தான் ஒரு கம்யூனிகேஷனை எஸ்டாப்ளிஷ் பண்ணுகிறத ஒரே வார்த்தையில் சொல்லி, அவர் 25வது ஆண்டல்ல, 50வது ஆண்டல்ல, 75, 100 என்ற நாடுகளாக அவர் சேவை திருப்பூருக்கு தேவை என்று கூறி வாய்ப்புக்கு விடைபெற கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.